வணக்கம். என்கிட்ட எத்தனையோ மீனாட்சி அம்பிகையினுடைய வடிவங்கள் இருந்தாலும் இந்த மீனாட்சி அம்பிகை எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் பிறந்து 9 மாதங்களான என்னுடைய மகனுக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மீனாட்சி அப்படின்னு சொல்லணும். ஏன்னா போன வருஷம் ஜூலை மாசம் தான் என்னுடைய மகன் வந்து பிறந்தார். அதற்கு முன்னாடி ஜூன் மாசம் நாங்க seemantham வச்சிருந்தோம். அதுக்கும் முன்னாடி மே மாசம் நான் மதுரைக்கு சித்திரை திருவிழாக்கு என்னுடைய குரு தேசமங்கையர்க்கரசி அம்மாவோட போயிருந்தேன். அப்ப மீனாட்சி அம்பாள் கிட்ட வேண்டிட்டு தான் வந்தேன். அம்மா, நீ எப்பவும் எங்களோட தான் இருக்க, ஆனா இருந்தாலும் உன்னுடைய மருமகளுடைய சீமந்தத்துக்கு நீ ஸ்பெஷலா மதுரையில இருந்து கிளம்பி வரணும், அதுக்கப்புறம் பிரசவம் வரைக்கும் நீ எங்களோடவே தான் இருக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு வந்தேன். அதை தொடர்ந்து மே மாசம் வந்து ஜூன் மாசம் வந்து seemantham வச்சிருந்தோம். நான் அதுக்கப்புறம் வேண்டுதலை வந்து மறந்துட்டேன். மனித இயல்பு அதுதானே, நம்ம மறந்துடுவோம். ஆனா வீட்டுல இருந்து நான் வந்து மீனாட்சி அம்பிகையினுடைய திருவுருவ படத்தை வந்து seemantham நடக்கிற இதுக்கு எடுத்துட்டு போயிருந்தேன், அரங்கத்துக்கு எடுத்துட்டு போயிருந்தேன். அங்க என்னுடைய மனைவிக்கு கிஃப்டா வந்தவங்க தான் இந்த மீனாட்சி. அதுவும் யார் கொடுத்தாங்கன்னா எங்களுடைய குரு தேசமங்கையர்க்கரசி அம்மா நடத்தக்கூடிய திருப்புகழ் வகுப்புல என்னோட படிச்ச திருமதி பத்மினி ராம் அவர்கள் இதை கொடுத்தாங்க. இதை விட எனக்கு சிறந்த கிஃப்ட் கொடுக்க தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாது இது எவ்வளவு எவ்வளவு ப்ரீஷியஸ் அப்படின்னு. ஏன்னா நான் அம்பாள்கிட்ட வேண்டிட்டு வந்தது போலவே மதுரையில இருந்து அம்மா நீ ஸ்பெஷலா கிளம்பி வரணும் அப்படின்னு சொன்னதுக்காகவே அந்த வேண்டுதலை நிறைவேற்றணுங்கிறதுக்காகவே அம்பாள் கிளம்பி வந்திருக்காங்க. அதோடு சேர்ந்து அம்பாள் பிரசவம் நடந்த அந்த பிரசவ அறையிலையும் இந்த அம்பாளை தான் நான் வச்சிருந்தேன். சுகப்பிரசவத்துல என்னுடைய மனைவி ஒரு அழகான ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாங்க. அதனால இந்த மீனாட்சி எனக்கும் என் மனைவிக்கும் என்னுடைய மகனுக்கும் அவனுடைய சந்ததிக்குமே ரொம்ப ஸ்பெஷல்.